இங்க வந்திருக்கிற அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட இது வந்து எனக்கு என்னோட 11வது மேடைன்னு நினைக்கிறேன். முதல் மேடையில் வந்து எந்த அளவுக்கு நர்வஸாக இருந்தனோ அதே நர்வஸ்னஸ் தான் இந்த ஸ்டேஜ்ல எனக்கு இருக்கு. உட்காரும்போது கூட கீர்த்தி சொன்னாங்க, கால் ஆட்டிக்கிட்டே இருக்கேன், நர்வஸாக இருக்கியா அப்படின்னு. அண்ட் என் ஒய்ஃப் கீர்த்திக்கு தெரியும், ஒரு 4 நாளாக ரொம்ப ஒரு மாதிரி ஆங்ஸைட்டி, ரொம்ப ஒரு நர்வஸாகவே இருந்தேன். I think அந்த ஒரு வெற்றி அப்படின்னு ஒரு விஷயம் வரதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே அந்த ஒரு நர்வஸ்னஸ் வருங்கிறத நான் நம்புறேன், because of ப்ளூஸ்டார். Cricket இந்தியாவில் வந்து மோஸ்ட் வைட்லி பிளேட் ஸ்போர்ட்னு சொல்லலாம். பல கோடி பேர் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய கனவோட கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. அதுவும் தமிழ்நாட்டில் பார்த்தா பல லட்சம் பேர் ஆடிட்டு இருக்காங்க. என்னன்னா ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சா நம்ம வந்து ஒரு ரவிச்சந்திரன் அஸ்வின் ஆயிட முடியுமா, நம்ம ஒரு நட்ராஜ் ஆயிட முடியுமான்னு அந்த ஒரு வாய்ப்புக்காக வந்து பல லட்சம் பேர் அங்க வெளியில வந்து பல லட்ச அஸ்வின், பல லட்ச நட்ராஜ் வந்து வெளியில விளையாடிட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் இன்னைக்கு சினிமாவும். சினிமால வந்து இன்னைக்கு காம்படிஷன் அவ்வளோ இருக்கு. நிறைய பேர் வந்து சினிமால வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்காதா, நம்ம வந்து அந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா நம்ம வந்து பெருசா அடிச்சிடலாம், பெருசா ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இன்னைக்கு அவ்வளோ காம்படிஷன் இருக்கு. அந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டோம்னா வந்து வேற யாராவது ஒருத்தர் அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்படிஷன்ல பல லட்சம் பேர் இன்னைக்கு போராடிட்டு இருக்கான். நம்மளுக்கு அடுத்த ஒரு வாய்ப்பு, நம்மளுக்கு கிடைக்க போற ஒரு வாய்ப்பு வந்து நம்ம போடுற இந்த முயற்சி இது வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிட மாட்டோமா அப்படின்னு ஒரு பல கனவோட இருக்கான். அந்த லட்சம் பேர்ல நானும் ஒருத்தனா இருக்கேன். இன்னாரோட பையன், அவரோட பாக்யராஜ் சார் பையன், அந்த மாதிரி இவருக்கு எல்லாமே ஈஸி, இதெல்லாம் அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. அந்த பல லட்சம் பேருக்கு என்ன கனவு இருக்கோ அதே கனவோட தான் நானும் இருக்கேன். அந்த கனவு இது எனக்கு ஒரு வெற்றி அடையுமா அப்படிங்கிறது எனக்கு வந்து ப்ளூ ஸ்டார் டெஃபினட்டா எனக்கு நான் நிரூபிக்கும்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் நம்புறேன். முதல்ல இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் மூர்த்தி சார் அண்ட் சௌந்தர்யா மேம், அவங்களுக்கு என்னோட நன்றி. Because நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய ஹேர்டில்ஸ் இந்த படம் ஃபேஸ் பண்ணுச்சு. லொக்கேஷன் வைஸாகவும் சரி, கிளைமேட் இதெல்லாம். பொதுவாக வந்து ஒரு ரஞ்சித்னா மாதிரி வந்து ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ப்ரொடியூசர் அவங்க வந்து இதை ரொம்ப ஈஸியாக அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் புது ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து பயந்துருவாங்க. பட் எந்த விதமான ஒரு பயமும் இல்லாமல், எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் டைரக்டருக்கும் சரி, மற்ற டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் எங்க எல்லாருக்குமே வந்து நீங்க நினைச்ச சினிமா எடுங்க அப்படின்னு வந்து அவ்வளோ ஃப்ரீடம் அண்ட் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்த தயாரிப்பாளர்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் எல்லாரும் சொன்ன மாதிரி வந்து இது வந்து ஜெய் பிரதரோட லைஃபோட கதை தான். இன்ஃபேக்ட் வந்து அசோக் பிளே பண்றது வந்து ஜெய் பிரதரோட அண்ணன், அவர் பேர் ரஞ்சித், அதை தான் வந்து அசோக் பிளே பண்றாரு. ஜெய் பிரதரோட ரோல் வந்து பிருத்வி பிளே பண்றாரு, சாம். அண்ட் இவங்க ரெண்டு பேருக்கு ஆப்போசிட்டா ஒருத்தர் இருந்தார், ராஜேஷ் அப்படின்னு. அந்த கதாபாத்திரம் தான் வந்து எனக்கு கொடுத்திருக்காரு.
எனக்கு என்னன்னா வந்து இது 1998ல நடக்கிற ஒரு கதை, அரக்கோணம் பேக்ட்ராப். சாந்தனு அப்படிங்கிற ஒரு நடிகரை வந்து அந்த 1998ல இருக்க அந்த ராஜேஷ் கதாபாத்திரத்துக்குள்ள அழகா உட்கார வைக்க முடியும்னு ஃபர்ஸ்ட் என்னை நம்பின ஜெயினாக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Because ஒரு நடிகருக்கு வந்து அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ரைட்டர், ஒரு டைரக்டர் அவங்க ஃபர்ஸ்ட் ஒரு நடிகரை நம்பணும். ஸோ அவர் என்னை நம்பி எனக்கு கொடுத்தப்போ வந்து சரி, நம்ம ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து நேர்மையா இருந்திருக்கோம், அந்த நேர்மைக்கான ஒரு பலன் தான் இந்த படம் எனக்கு கிடைச்சிருக்குங்க நம்புறேன். ஸோ ஜெய் பிரதர், ரொம்ப ரொம்ப thanks. And நிறைய திறமைகள் வந்து கொட்டி கிடக்குது எல்லா இடத்துலையும். பட் அது every nook and corner of the இண்டஸ்ட்ரியில இருக்கு. அது எல்லாமே எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வெளியில தெரியணும்னா அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் ஒன்று வேணும். ஒரு 100 கண்கள் பார்க்குற ஒரு அங்கீகாரம் ஒன்று வேணும்னா அதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட பிராண்ட் கொடுத்த ரஞ்சித்னா thank you so மச்னா. Because நான் ரொம்ப நாளா வந்து ரஞ்சித் நகரை கேட்டிருந்தேன். ஆனா உங்க ஐதர் உங்க டைரக்ஷன்ல உங்க ஒரு இல்லை உங்க ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் பண்ணணும்னு. ஸோ கரெக்டான ஒரு படத்துக்கு வந்து என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் எனக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரைட் ஃப்ரம் கோவிந்த் வசந்தா பிரதர். இன்னைக்கு முதல்ல எப்படி வந்து ப்ளூ ஸ்டார் வெளியில தெரிஞ்சதுன்னா ஒரு நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் ப_ரஞ்சித் பிரசன்ஸ் அப்படின்னு வரப்போ எல்லாருமே திரும்பி பார்த்தாங்கன்னா music has taken this film to the next level. இன்னைக்கு பட்டி தொட்டி வரைக்கும் எல்லாருமே வந்து இன்னைக்கு திரும்பி பார்க்குறாங்கன்னா it is purely because அந்த மியூசிக் தான். ஸோ உங்களுக்கு என்னோட நன்றி. எனக்கு படத்துல ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே. நான் ஒரு ஒருத்தரா தனித்தனியா பேர் சொல்ல முடியல, நேரம் கம்மியா இருக்கு. பட் ரெண்டு பேரை பத்தி நான் முக்கியமா சொல்லணும், அசோக் அண்ட் பிருத்வி. என்னன்னா வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு இண்டஸ்ட்ரியில வந்து நிறைய போட்டி, பொறாமை, ஈகோ இந்த மாதிரி வந்து இது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய இருக்கு. பட் எனக்கு வந்து அசோக்கும் பிருத்வியும் எனக்கு கொடுத்த ஒரு ஃப்ரீடம், ஒரு ஸ்பேஸ் என்னன்னா, மச்சான் நான் ஏதாவது ஒருத்தர் தப்பு பண்றேன்னா நீ என்கிட்ட தயவு செஞ்சு சொல்லு, நீ தப்பா பண்ற சரியா பண்றான்னு அப்படின்னு. அதே ஃப்ரீடம் தான் பிருத்வி எனக்கு கொடுத்தாரு, அதே ஃப்ரீடம் தான் நானும் அவங்களுக்கு கொடுத்தேன். இது வந்து ஒரு நடிகருக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு ஆக்டிங் அண்ட் மல்டி ஸ்டார் film. ஏன்னா யாருமே எங்கேயுமே வந்து இன்னொருத்தரை கான்சியஸ் ஆக்காம ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷர்ல போடாம ஈவினிங் ஈவினிங் பாய்ஸ் ஹாஸ்டல் மாதிரி உட்காந்துருவோம் நாங்க. இன்னைக்கு பண்ணது இது ஓகே, இன்னும் பெட்டரா அதை பண்ணலாமான்னு. So we gave each other the freedom to tell each other, இது நல்லா பண்ணியிருக்கேன், இது இன்னும் பெட்டரா பண்ணிருக்கலாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்த என்னோட நண்பர்கள் அசோக் அண்ட் பிருத்விக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் ப்ளூ ஸ்டார் வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தேவையான ஒரு அரசியல், ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா, ஒரு என்கேஜிங்கான ஒரு ஃபிலிமா இருக்கும். இது எல்லாருமே ஸ்போர்ட்ஸ்ங்கிறது நம்ம எல்லாருமே கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். நான் எப்படி ஒரு ஆடியன்ஸா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த கதை கேட்கிறப்போ ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட கனெக்ட் பண்ணணும், அந்த மாதிரி நீங்க எல்லாருமே 200% ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட இந்த கதையில நீங்க கனெக்ட் பண்ணுவீங்க. டெஃபினட்டா it is a very very important film for me in my career. So 25th இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துல என்ன உள்பட வெற்றி நிச்சயமா தேவை அப்படின்னு நிறைய நடிகர்கள், நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய ஃபர்ஸ்ட் டைமர்ஸ் இருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு என்னோட வெற்றி தோல்வி இதெல்லாம் தாண்டி என்னை என்னைக்குமே வந்து மக்களா வந்து நீங்க ஏதோ ஒரு ரூபத்துல வந்து என்னை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதே சப்போர்ட்டை இந்த என்டையர் டீமுக்கு நீங்க கொடுக்கணும்னு நான் வந்து உங்களுக்கு கேட்டுக்கிறேன். So please do bless us and support us. 25th இந்த படம் தியேட்டர்ஸ்ல பெருசா ரிலீஸ் ஆகுது. முக்கியமா சக்திவேலன் பிரதர், thank you. அவர் கண்டினியூஸா ஒரு பெரிய ஒரு ஹிட் ஸ்ட்ரீக்ல இருக்காரு. அந்த அந்த லக்கி மேஸ்காட்ல வந்து அவரோட ஷோல்டர்ல நாங்களும் ஏறி உட்கார்றதுல வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Thank you so much. எல்லாரும் please do support us. Thank you.
அனைவருக்கும் வணக்கம், குட் மார்னிங். மீடியா நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, மீடியாவில் இருக்கிற விஐபிஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசணும்னு எதிர்பார்க்கல. ஓகே, ப்ளூ ஸ்டார், ப்ளூ ஸ்டாரோட ஃபர்ஸ்ட் இமேஜஸ் எனக்கு ஞாபகம் இருக்கு, கிளிம்ஸ். அது பார்த்த உடனே எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் இம்ப்ரெஷன் வந்தது. லைக் வாவ், ப_ரஞ்சித் சார், அசோக்செல்வன், சோனு, வாவ், இது ரொம்ப நல்லா இருக்குது, கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு சொல்லி அதோட அப்படியே I just waited. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒரு கால் வந்தது from Raja sir, Lemon Leaf Productions. கேட்டேன், என்ன பண்றீங்க, what you want to do, like இல்லை ஸ்டோரி இருக்கு, நீங்க கேட்கணும். Lemon leaf productions new production? இல்லை இல்லை, படம் பண்ணிட்டு இருக்கோம். ஆமா, பட் புது ப்ரொடக்ஷன் தான். எந்த படம்? Blue star. Blue star, oh wow. அப்படியே ஒரு இம்ப்ரெஷன் எனக்கு ஒரு மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு அந்த படத்து மேல. ஸோ நான் சொன்ன உடனே கண்டிப்பா நான் கதை கேட்குறேன். அண்ட் டிரெக்டர் வந்திருந்தாரு நரேஷனுக்காக. நரேஷன் எல்லாம் செட் பண்ணிட்டு டிரெக்டர் வந்திருந்தாரு. அண்ட் பார்த்தா ப்ரொடியூசர் அங்கே இருக்காரு. ப்ரொடியூசர் வந்தார். அண்ட் கதை கேட்கறச்ச நரேஷன் போயிட்டு இருக்கு, நான் இங்க ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கேன், வாவ் பண்ணிட்டு இருக்கேன், அங்க ப்ரொடியூசரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அந்த கதை வந்து அவர் ஒரு 100 தடவை கேட்டிருப்பாரு. இருந்தாலும் அவரோட ரியாக்ஷன்ஸ் எப்படி இருந்தது. ஸோ ஒரு ஃபீலிங் வந்தது தட் இவங்க வந்து just it's not just business, it's not just money, பேஷனுக்காக cinema எடுக்கிறவங்க இவங்க. அண்ட் தொடர்ந்து நிறைய படம் பண்ணுவாங்க, அப்படி ஒரு ஃபீலிங் தோணுச்சு எனக்கு. அண்ட் கணேஷ் சார் பத்தி சொல்லி ஆகணும். அவரோட ஸ்கிரிப்ட் சென்ஸ் வேற லெவல். அந்த கதை நரேஷன் முடிச்சோடனே என்னால வந்து ஓகே நான் சொல்றேன், நான் யோசிக்கிறேன், நான் சொல்லவே முடியல. It was so good that உடனே எஸ் சொன்னேன் நான். அதே மாதிரி இப்போ product you can see, Blue Star looks fantastic. Jayakumar sir, you done a fantastic job. It looks so good, it's so artistic, like this painting sir. ரொம்ப நல்லா இருக்கு. அசோக்செல்வன், my goodness, அவரோட ஒர்க் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். I love the scripts he chooses and different different கதாபாத்திரங்கள் எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. It's really really nice. And you and Keerthi, on screen, off screen, you guys look great. <laughs> My dear friend Sonu, very close friend of mine. அடிக்கடியெல்லாம் பேச மாட்டோம், இருந்தாலும் சோனு மேல I have ஒரு தனி மரியாதை. He's a very hard working person. எது இருந்தாலும் 100% ஃபுல் டெடிகேஷனோட தான் இறங்குவார். அண்ட் அவரோட never give up, do or die attitude is very infectious and it's very inspiring. So and Sonu, you guys, you three look great on screen. And Obviously today Govind Vasanthaji also, you're a fabulous music director, a fabulous musician, sir. This is going to be fantastic. சில படங்கள் வந்து ரிவ்யூஸ் பார்த்து ஒரு ட்ரெய்லர் பார்த்துட்டு we go to the theatre and we see the movie, அதுக்கப்புறம் ஒரு இம்ப்ரெஷன் ஃபார்ம் ஆகும். இது இந்த படத்துக்கு வந்து இந்த ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே வந்து எனக்கு தோணுச்சு, this is gonna be a super duper hit film. It is gonna be fantastic. Thank you. So all I want to say is that wish you all the very best, guys. This is a fantastic team. இந்த படம் வந்து is going to be 100% super hit. And Kalaiyarasan bro சொன்ன மாதிரி, get ready for success party. Start now with self preparation. All the best. Thank you, sir.
நிறைய பேர் இருக்கும். சரி, சந்தோஷம், ரொம்ப சூப்பரான விஷயம். இந்த படத்துல நிறைய படன்றதை மீறி எல்லாருமே என் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அதனால கூடுவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ அதனால கொஞ்சம் பதட்டம் ஆயிட்டேன், சாரி. ஜெயண்ணா மெட்ராஸ் டைம்ல இருந்தே தெரியும், அட்டகத்தி டைம்ல இருந்தே. ஜெயண்ணா வந்து அவர் ஒர்க் பண்ற ஒரு ஸ்டைலை பார்க்கும்போதே கண்டிப்பா இப்ப நம்ம ஒரு படத்துல ஒர்க் பண்ணும்போது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நம்ம எல்லாரும் க்ளோஸா ஃப்ரெண்ட்ஸா இருப்போம். அப்போ வந்து சில பேரோட ஒர்க் நமக்கு பயங்கரமா பிடிக்கும், பயங்கரமா ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து என்ன மாதிரி ஒரு படம் வரப்போகுதுன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஒருத்தரோட ஒர்க் ஸ்டைல் பார்த்து. அப்படி ஜெயண்ணா ஒர்க்கை பார்த்து பயங்கர ஒரு அக்ரெசிவான ஒரு ஆளு. ஆனா என்னன்னா நானும் பயங்கரமா கிரிக்கெட் ஆடுவேன், என்னை கூப்பிடல அவரு, பரவாயில்ல. சூப்பரா ஒர்க் பண்ணுவாரு. அவர் ஒர்க் வந்து அவ்வளவு சின்சியரா இருப்பார், பயங்கர அக்ரெசிவா இருப்பாரு. இந்த மாதிரி ஒரு படம் வந்து வரத்துக்கு முன்னாடி அந்த படம் வந்து நம்ம மத்தியில வந்து ஒரு சின்ன ஒரு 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 எக்ஸ்பெக்டேஷனா இருக்கட்டும், எதுவாகட்டும், ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணும். ஒரு படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கா இருக்கட்டும், இல்லை ஃபர்ஸ்ட் சிங்கிளா இருக்கட்டும், இல்லை அவரோட ட்ரெய்லர் எல்லாமே. இந்த நிகழ்ச்சி வந்து பார்க்கும்போது ஒரு ப்ளூ ஸ்டார் படம் ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகி எல்லாரும் வந்து ஒரு சக்சஸ் பார்ட்டி ஒரு ஃபீல்ல தான் இருக்கு. ஏன்னா அந்த படத்தோட எல்லா விஷயமும் அவ்வளவு பாசிட்டிவா அவ்வளவு சூப்பரா இருக்கு. எங்க போனாலுமே ப்ளூ ஸ்டார் ப்ளூ ஸ்டார்ன்ற விஷயம் இருக்கு. எப்பவுமே இப்போ அடுத்தடுத்து வரப்போற ஸ்போர்ட்ஸ் படங்களுக்கு வந்து ப்ளூ ஸ்டார் எப்படி இருக்க போகுது, நம்ம வேற ஏதாவது ஸ்போர்ட்ஸ் படம் இப்போ மேக்கிங்ல இருந்தோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம வந்தோம், நிறைய இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு பேச்சும் இருக்கு. ஸோ அந்த விதத்தில் ப்ளூ ஸ்டார் வந்து ஆல்ரெடி ஒரு பெரிய சக்சஸ் அவர் ஃபீலை கொடுத்துருக்கு. அதை ப்ரொடியூஸ் பண்ண லெமன் லீஃப், அப்புறம் ரஞ்சித் சார், அப்புறம் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த படம் பெரிய வெற்றி அடையும். Love you all, thank you.
நன்றிண்ணே. அந்த மாதிரியான ஒரு தருணங்கள் அந்த கதைக்குள்ள நிறைய வந்து இருந்தது வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. பிளஸ் குறிப்பா வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இப்ப இந்த மாதிரியான திரைப்படங்களை வந்து நம்ம எப்படி வந்து வகைப்படுத்த முடியும்? இது வந்து ஒரு மார்ஜினலைஸ்ட் மூவிஸ் தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலா என்னன்னா, ஒரு பெரும்பான்மை மக்களுக்கு ஆதரவா நிற்கிற படங்கள், அதாவது சாதி பெருமையை பண்பாடா மாற்றி சொல்கிற திரைப்படங்கள், அல்லது வன்முறையை வந்து ஃபேசினேட்டிங் பண்ணி சொல்ற திரைப்படங்கள் வந்து பெரும்பான்மை மக்கள் ரசிக்கக்கூடிய திரைப்படங்கள். ஆனா விளிம்பு நிலையில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையை வந்து சொல்லணும், அதை சுவாரஸ்யமா சொல்லணுங்கிற ஒரு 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 கேட் வந்து ரஞ்சித் அவர்கள் தான் ஓபன் பண்ணி வச்சார் ஆக்சுவலா அட்டகத்தி திரைப்படத்துல. அப்ப அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஃப்ளோ இதுக்குள்ள இருக்கு ஆக்சுவலா. இந்த திரைப்படங்கள்ல வந்து மக்கள் வந்து ரசிக்கணும், அதே நேரத்துல சுவாரஸ்யமா இருக்கணுங்கிற ஒரு பெரிய சவால் வந்து இந்த கதையை எழுதும் போது நமக்கு இருக்கு ஆக்சுவலா. ஜெய் வந்து இந்த கதையை எழுதும் போதே அதுல எல்லா சுவாரஸ்யங்களும் இருந்தது. நான் மேற்கொண்டு அதுக்குள்ள வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் எனக்கு வந்து அமைஞ்சது. குறிப்பா இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சது என்னன்னா, இப்ப இந்த படம் வந்து இந்த கதை வந்து என்ன பேசுது, எதை பத்தி பேசுது அப்படின்னு யோசிக்கும் பொழுது எனக்கு ஒண்ணுதான் தோணுச்சு. என்னன்னா, ஜெயிக்கிறது வந்து எவ்வளவு முக்கியமோ அதை விட ரொம்ப முக்கியம் யாருக்கு எதிராக அந்த ஆட்டத்தை ஆடி ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். அதே நேரத்துல யாரோட சேர்ந்து ஆடி ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த படம் வந்து அதை தான் பேசியிருக்கிறதுன்னு வந்து நான் வந்து நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த படம் அதுதான் பேசியிருக்குது. இன்னொன்னு, பொதுவாக இந்த முக்கோண காதல் கதையை நம்ம நிறைய பார்த்திருப்போம். இது வந்து ஒரு முக்கோண அரசியல் கதை தான் ஆக்சுவலா. சமகாலத்துல அதுவும் இன்றைக்கு தேதியில் இந்த படம் குறித்த ஒரு ஆடியோ ரிலீஸ் வருது நான் ரொம்ப பொருத்தமா பாக்குறேன். ஸோ நண்பர்கள் எல்லாம் இந்த படத்தை பார்க்கணும். குறிப்பா ஷாம் சொன்ன மாதிரி ஜெய் என்ன பேச போறோம் ரொம்ப ஆர்வமா நானும் காத்துன்னு இருக்கேன். ஏன்னா முந்தானத்தை வந்து அவர் முந்தானத்தை நான் 2 நாளுக்கு முன்னாடி எனக்கு வந்து என்னை பார்த்து தலை இந்த மாதிரி ஆடியோ ரிலீஸ் வரணும் அப்படின்னாரு. அப்ப இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னாரு. என்ன தலை அப்படின்னா, நான் என்ன பேஷண்ட்டுக்கு ஒரு பேப்பர்ல பக்கம் எழுதி கொடுத்துரு அப்படின்னாரு. நான் வந்து ஸோ ஜெய் என்ன, ஜெய் வந்து பக்கா அந்த இன்ட்ரோவர்ட்னு சொல்றாங்களா, அது பக்கா பர்சன் வந்து ஜெய் தான். ஸோ அவங்க என்ன பேச போறான்னு ரொம்ப வந்து ஆவலா காத்துட்டு இருக்கேன். கட்டாயம் இந்த படத்தை பாருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த படத்தை நடிச்சிருக்கிற நடிகர்கள் வந்து பெரும் உழைப்பை வந்து இந்த படத்துக்கு செலுத்திருக்கிறாங்க. அந்த பெரும் உழைப்பு நான் சொல்றது வந்து வந்து நடிக்கிறது கிடையாது. இந்த படத்துக்காக கிரிக்கெட் எல்லாருமே பிராக்டிஸ் பண்ணாங்க. ஐ மீன் ஒரு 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 கதைக்கு எந்த அளவுக்கு நீங்க வந்து உங்களுடைய உழைப்பை கொடுக்குறீங்கிறது ரொம்ப முக்கியம். அது மக்கள்கிட்ட போய் சேர்றது சேராத செகண்ட். ஆக்சுவலா நீங்க உங்க உழைப்பை கொடுக்கறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு அந்த இயக்குனர் கோஆபரேட் பண்ணணும். ஒரு குறிப்பா ஒரு முதல் இயக்குநர்களுக்கு இங்க எல்லா நேரம் நடிகர்களும் கோஆபரேட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். படத்தை இசையமைப்பாளர் எல்லாருக்கும் நன்றி. எல்லா கலைஞர்களுக்கும் குறிப்பா தயாரிப்பாளர்களுக்கு நன்றி. என்னை சினிமாவில் அறிமுகப்படுத்திய எங்கள் அண்ணன் ப_ரஞ்சித் அவர்களுக்கு நன்றி. ஸோ படம் பாருங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you so much.